தாய்ப்பால் வாரத்தை முன்னிட்டு தாராபுரம் சாரா செவிலியர் கல்லூரியின் சார்பாக விழிப்புணர்வு பேரணி. பேரணியில் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சிப் பணிகள் ஊழியர்கள், காவல்துறையினர்கள் பங்கேற்பு. தாய்ப்பால் வார விழாவை முன்னிட்டு நேற்று தாராபுரம் சாரா செவிலியர் கல்லூரியின் சார்பாக ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சிப் பணிகள் ஊழியர்கள், அரசு மருத்துவமனை செவிலியர்கள், காவல்துறையினர்கள் இணைந்து தாராபுரம் அரசு பொது மருத்துவமனை முன்பு துவக்கி வைத்த இந்த நிகழ்ச்சியில் சாரா செவிலியர் கல்லூரி மாணவர்கள் 300-க்கும் மேற்பட்டோர் தாய்ப்பால் குறித்த விழிப்புணர்வு துண்டு பிரச்சாரங்களை விநியோகித்தும் தாய்ப்பால் ஊட்டுவது தொடர்பான பதாகைகள் ஏந்தியவாறும் ஊர்வலமாக அரசு பொது மருத்துவமனை முன்பு புறப்பட்டு சர்ச் வீதி, பெரிய கடை வீதி, பொள்ளாச்சி சாலை வழியாக அமராவதி சிலை வந்து அடைந்தனர்.
எவ்வளவு அழகு சேர்க்கிறதோ அதே போல இந்த பேரணியில் நமது மாணவ மாணவியர்கள், அவரது சாரா காலேஜ் மாணவ மாணவியர்கள் அழகு சேர்த்து பேரணி நடத்துவதற்காக வந்திருப்பதற்காக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த பேரணி சிறப்பாக நடைபெறுவதற்காக உறுதுணையாக இருக்கும் அனைவருக்கும் நன்றி சொல்லி வரவேற்கிறேன். Thank you.
தாய்மைக்கு சிறந்தது தாய்ப்பாலூட்டுதல். தாய்மைக்கு சிறந்தது தாய்ப்பாலூட்டுதல். குழந்தையின் அறிவு வளர்ச்சிக்கு தாய்ப்பால்.